தஞ்சையில் அணு மருத்துவமனை சார்பில் திடீர் இருதய செயலிழப்பு உயிர்காக்கும் முதலுதவி பயிற்சி முகாம். தஞ்சை அணு மருத்துவமனை மற்றும் Bon Secours மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய மாரடைப்பு ஏற்படுபவர்களுக்கான முதலுதவி சிகிச்சையாக C P R செய்முறை பயிற்சி Doctor R V Sivakumar M D D M முதன்மை இருதய மருத்துவர் மற்றும் அணு மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் துவக்கி வைத்தார். டாக்டர் ராவ் நிர்வாக அதிகாரி மற்றும் Bon Secours மகளிர் கல்லூரி முதல்வர் மற்றும் துணை தலைமை ஆசிரியர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இம்முகாமில் அனைத்து மாணவிகளும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று அவர்களின் சந்தேகங்களை டாக்டர் ஆர் வி சிவக்குமார் ஆலோசனை வழங்கினார் மற்றும் மாணவிகள் அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்பு டாக்டர் ஆர் வி சிவக்குமார் பேசுகையில், இருதய நோய் அதிகமாக வருவதால் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களிடம் அதிக அளவில் விழிப்புணர்வு கொண்டு செல்கின்றோம். இருதய நோய் வராமல் தடுக்க அனைவரும் தினமும் நாற்பத்தைந்து நிமிடம் நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உணவு முறைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பின்பு தண்ணீர் அதிகமாக பருக வேண்டும் என்றார். டெல்டாவின் துடிப்பை பாதுகாக்க இதுபோன்ற இலவச முகாம் நடத்தி வருகின்றோம் என்றார். இம்முகாமினை அணு மருத்துவமனை நிர்வாகிகள், மார்க்கெட்டிங் மேலாளர் மற்றும் முகாம் பொறுப்பாளர் பிரசன்ன வெங்கடேஷ் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தனர்.